மீஞ்சூரில் இருக்க திருவுடை அம்மன் கோயிலை பார்த்ததுக்கப்புறம் திருவொற்றியூரில் இருக்க வடிவுடை அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. திருவொற்றியூர் தேரடி ஸ்டாப். நீங்கள் பஸ்ஸில் வந்தாலோ இல்லை மெட்ரோவில் வந்தாலோ இல்லை ரெகுலர் ட்ரெயினில் வந்தாலோ தேரடியில் இறங்குனீங்கன்னா கோயில் ரொம்ப அருகிலே இருக்குங்க. 5 நிலை அழகான கோபுரம், மிகவும் பழமையான கோயில், பாடல் பெற்ற ஸ்தலம். அதாவது திருநாவுக்கரசர், சுந்தரர், சம்பந்தர் 3 பேருமே பாடியிருக்காங்க, தேவாரத்தில் பாடியிருக்காங்க. முதன்மையான கோயிலாக குறிப்பிடப்பட்டிருக்காங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா 7ஆம் நூற்றாண்டு பல்லவர்கள் கலைப்பணி பற்றிய குறிப்புகள் இதில் இருக்குது. ராஜகோபுரத்திலிருந்து வெளியே வந்த உடனே நீங்கள் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா வடிவுடை அம்மன் கோயில் இருக்குங்க. கிட்டத்தட்ட 1 ஏக்கர் இந்த கோயில். பல்லவர்களுக்கு அப்புறம் 16ஆம் நூற்றாண்டில் சோழர்களும் இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணியாற்றி இருக்காங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி 11 o'clock ஆகிடுச்சு. ஸோ இந்த 12 மணிக்குள்ளே கோயில் எல்லாமே மூடிடுவாங்க. அதனால் முதல்ல நம்ம வடிவுடை அம்மனையும் தியாகராஜ சுவாமியும் ஆதிபுரீஸ்வரரையும் பார்த்துடலாங்க. இதுதாங்க வடிவுடை அம்மனோட உட்பிரகாரம். ரொம்ப அழகான அலங்காரம். பிளான் பண்ண மாதிரி மத்தியானம் பார்த்தாச்சு. வடிவுடை அம்மனை பார்த்ததுக்கப்புறம் ஆதிபுரீஸ்வரர், அதாவது இந்த லிங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவசத்தால் மூடப்பட்டிருக்கும். அந்த லிங்கம் கார்த்திகை பௌர்ணமியின் போது மட்டும்தான் பக்தர்களோட காட்சிக்காக அந்த கவசத்தை எடுப்பாங்க. அது மண்ணால் செய்யப்பட்டதாக சொல்கிறாங்க அந்த லிங்கம். ஸோ ஆதிபுரீஸ்வரரையும் அம்மனையும் பார்த்ததுக்கப்புறம் இரண்டாவது முறையாக இன்னொரு முறை அம்மனை பார்த்துட்டேங்க. அதுக்கப்புறம் வெளியே இருக்க சிறு சிறு கோயில்கள், அதாவது விநாயகர், முருகர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தனித்தனியாக கோயில் இருக்குது, அதையும் பார்த்தாச்சு. பஞ்சபூத ஸ்தலங்களான திருவண்ணாமலை அண்ணாமலையார், திருச்சி ஜம்புகேஸ்வரர், சிதம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கோயிலுக்குமே தனித்தனியாக ஒரு சன்னதி இருக்குங்க. இந்த பஞ்சபூத ஸ்தலங்களையும் பார்த்ததுக்கப்புறம் பக்கத்துலேயே திருவொற்றி ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில் வந்து நான் போன நேரம் மூடிட்டாங்க, 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. வெளியிருந்து பார்க்கும்போது மிகவும் அழகான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு மண்டபமாக இருந்தது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போகும்போது அம்மனை பார்த்ததுக்கப்புறம் இந்த கோயிலை கண்டிப்பாக பாருங்கள். ஸோ பைரவருக்கு ஒரு தனியாக அழகான சன்னதி. இந்த கோயிலுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நால்வரில் ஒருவரான, அதாவது தேவாரம் பாடிய நால்வரில் ஒருவரான சுந்தரருக்கு திருமணம் நடந்ததாக சொல்லப்படுற இடம் பார்த்தீங்கன்னா இந்த திருவொற்றியூர் கோயில் தாங்க. இவ்வளவு சிறப்பான பாடல் பெற்ற ஸ்தலமான முதன்மையான கோயிலான ஆதிபுரீஸ்வரர் வடிவுடை அம்மன் கோயில் தரிசனத்துக்கு அப்புறம் நாம் போக வேண்டியது திருமுல்லை வாயிலுக்குங்க. கொடியிடை அம்மன் அப்படிங்கிற அம்மனை பார்க்க போகிறோம். ஸோ காலையில் மீஞ்சூரில் இச்சா சக்தி தரும் அம்மனை பார்த்தாச்சு, திருவுடை அம்மன். இப்போ ஞான சக்தியை தரும் வடிவுடை அம்மனை பார்த்தாச்சு. மாலையில் கிரியா சக்தி தரும் அம்மனான கொடியிடை அம்மன் திருமுல்லை வாயிலில் இருக்கவங்கள பார்க்கணுங்க. So goal, knowledge, action. So இப்போ நாம் ஆக்ஷனுக்கு போகணுங்க. இந்த ராஜகோபுரத்தில் இருக்க சுதை சிற்பங்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பிடலாங்க. மத்தியானம் லஞ்சை முடிச்சுட்டு டைரெக்டாக மெட்ரோவில் ஏறி சென்ட்ரலுக்கு வந்தாச்சுங்க. சென்ட்ரலுக்கு வந்ததுக்கப்புறம் சென்ட்ரலில் திருவள்ளூருக்கு போகிற ட்ரெயின் ஏறி நாம் திருமுல்லை வாயில் போகணுங்க. சென்ட்ரல்லேருந்து திருவள்ளூர் போகிற ட்ரெயினில் ஏறி 2:30 மணிக்கெல்லாமே நான் திருமுல்லை வாயிலுக்கு வந்துட்டேன். திருமுல்லை வாயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொடியிடை அம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர். 4 மணிக்கு தான் கோயில் திறப்பாங்க. எனக்கு நேரம் இருந்ததால் போகும்போது நடந்தே போயிட்டேங்க. 4 மணிக்கு தான் கோயில் திறப்பாங்கன்றதால ஒரு 3:30 3:45க்கெல்லாம் நான் கோயிலுக்கு போயிட்டேன். இந்த கோயில் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. மிகவும் பழமையான கோயில். இருந்தாலும் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுக்கள் நமக்கு வந்து இந்த கோயிலில் இருக்கிறதா சொல்கிறாங்க. 3ஆம் குலோத்துங்க சோழனோட திருப்பணிகளை பற்றியும் அவர் வந்து இந்த கோயிலுக்கு தானமாக என்ன கொடுத்துருக்காருன்ற பற்றிய குறிப்புகள் வந்து கல்வெட்டுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட இது கோயில், ரொம்ப பழமையான கோயில். இந்த கோயிலை பற்றியான ஸ்தல வரலாறு இங்கே முன்னாடியே கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே வச்சுருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, தொண்டைமான் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து இங்கே இருக்க மக்களை கொடுங்கோலர்கள் கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக படையெடுத்து வந்திருக்காரு. ஆனாலும் அவரால் அந்த கொடுங்கோலர்களோட படைகளை சமாளிக்க முடியலை. அதனால் திரும்ப வராரு. திரும்ப வரும்போது அவரோட யானையோட காலில் ஒரு கொடி சிக்கிடுது. இதோ பாருங்கள், இந்த சிற்பங்களோ இல்லை படங்களோ இந்த ஸ்தல வரலாறை விவரிக்கிற மாதிரி இருக்குது. அந்த கொடியை, யானையோட காலில் சிக்கின கொடியை அகற்றுவதற்காக வாளால் அந்த கொடியை வெட்டும்போது அந்த இடத்துல ஒரு லிங்கத்தை பார்க்குறதாகவும் அந்த லிங்கத்தை இவர் சேதப்படுத்தியதால் ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. அவர் ரொம்ப வருத்தப்பட்டதால் சிவபெருமானே அவர் முன்னாடி தோன்றி, இந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டு, இந்த லிங்கத்தையே பிரதிஷ்டை பண்ணுங்க, இந்த லிங்கம் வந்து சேதப்படுத்தி இருந்தாலும் மாசில்லா மணீஸ்வரராக இங்கிருந்து நான் வந்து பக்தர்களுக்கு வேண்டும் வரத்தை தருகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான் நந்தியோட தலைமையில் படைகளை அனுப்பி திரும்ப அந்த கொடுங்கோலர்களை வென்று அவர்கிட்ட இருந்து அவங்களோட அரண் இல்லை அரண்மனையிலிருந்து 2 வெள்ளெருக்கன் தூண்களை கொண்டு வந்து இந்த கோயிலை கட்டியிருக்காரு. அந்த வெள்ளெருக்கன் தூண்களை இப்பையும் நீங்கள் மூலவருக்கு முன்னாடி பார்க்கலாங்க. கோயிலை பார்க்கும்போது மூலவர் சன்னதிக்கு முன்னாடி அந்த 2 தூண்கள், மரத்தாலான தூண்கள் இருக்கும். அதை கண்டிப்பாக பார்க்க தவறாதீங்க.
லிங்கம் சேதப்பட்டதால் அவர் எப்பயுமே சந்தன காப்பில் இருப்பார். அது இல்லாமல் இந்த நந்தி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். அதாவது தொண்டைமானுக்கு போருக்கு துணை புரிந்ததால் நந்திதேவர் எதிரிகள் வராரான்னு பார்க்குற மாதிரி முகத்தை திருப்பி வச்சுருப்பார். அழகான இந்த கொடியிடை அம்மன் தரிசனமும் முடிஞ்சதுங்க. நம்ம செயல்களுக்கு எல்லாம் துணை இருப்பாங்கன்னு நம்புவோம்.
5 மணிக்கு எல்லாமே நம்மளோட தரிசனம் முடிஞ்சதுங்க. நீங்களும் முடிஞ்சால் இந்த 3 கோயில்லையும் ஒரே நாளில் பாருங்கள். முடிஞ்சால் பௌர்ணமி, அதுவும் வெள்ளிக்கிழமை வர பௌர்ணமியில் பாருங்கள். ஆனால் கூட்டம் நிறைய இருக்குன்றதை மனசில் வச்சுக்கோங்க. Thank you.